தெரியக்கூடாதுன்னு நினைப்பவர் கேப்டன். நிறைய குவாலிட்டி அவர்கிட்ட. அடுத்தவங்களை பத்தி தப்பா பேச மாட்டார், கொடுத்ததை சொல்லி காட்ட மாட்டார். பசின்னு வந்ததுன்னா சாப்பாடு போடுவார். நல்லா நிறைய அவர் அவருக்கு வந்த சாப்பாடெல்லாம் எங்களுக்கு பரிமாறுவார். கேரளாவில் மணிமகால்னு ஒரு நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு, ஒன்று அஞ்சுக்கு பிரேக் விட்டாங்க. விருதகிரின்னு ஒரு படம், அதில் அவர் தான் இயக்குனர், அவர் தான் ஹீரோ. அப்போ அதில் நான் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணேன். அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, என்னோட உயர் அதிகாரி நடித்தார். ஒன்று அஞ்சுக்கு பிரேக் விட்டாங்க. நானும் கேமராமேன் என்னுடைய கிளாஸ்மேட் பூபதினு ஒருத்தர், அவர் அதுக்கு முன்னாடி தலைவரோட நரசிம்மா, அப்புறம் வந்து தபசி, இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணவர் அந்த கேமராமேன். அவர் ஏற்கனவே கேப்டன் ரொம்ப க்ளோஸ் தான். பட் பூபதி சொல்லிட்டாங்க, பூ பூ அப்படின்னா நாம சாப்பிட போகலாம் வாங்க அப்படின்னு நீ நானும் பூவும் பூபதி அப்படி போயிட்டோம். இவர் என்ன பண்ணாரு, கேரளாவில் வந்து சோத்தராஜன் அவருடைய makeup assistant, makeup man, sorry assistant இல்லை மேக்கப் மேன், அவர்கிட்ட சொல்லி கேமராமேன் பூபதி சாரையும் ராஜேந்திரன் சாரையும் நோட் this point, இது வரைக்கும் அவர் என்னை வந்து என்னை ஏய் நீ வா போ ராஜேந்திரன் சொன்னது கிடையாது, சார்னு தான் சொல்றாரு. சின்னவனா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி மரியாதை கொடுப்பார். அப்ப நாங்க போன உட்கார்ந்து சாப்பாடு எடுக்க போறோம், இல்லை இல்லை கேப்டன் உங்களை கூப்பிட்டாரு, கேரளாவில் இருக்காரு வாங்க அப்படின்னு நாங்கள் போனோம். அவர் வீட்டில இருந்து சாப்பாடு வந்துச்சு. அவர் என்ன பண்ணாரு, அவரே வந்து அந்த டிஃபன் கேரியெல்லாம் பிரிச்சுட்டு ரெண்டு பிளேட்டை எடுத்து என் கையில ஒன்று கொடுத்து பூபதி கையில ஒன்று கொடுத்து அவரே சாப்பாடு பரிமாறினார். ஒரு நூத்தி ஐம்பது படத்துல கதாநாயகனா நடிச்சவர். நான்லாம் சின்ன வேஷம் நடிச்சுட்டு இருக்கேன். இருநூத்தி முப்பத்தி சாரி இருநூத்தி நாற்பத்தி ஏழு படம் நான் வந்து சின்ன சின்ன வேஷங்கள்ல நடிச்சு இருநூத்தி நாற்பத்தி ஏழு பண்ண படம் பண்ணியிருக்கிறேன். அவ்வளவுதான், நடிச்சேன்னு சொல்ல மாட்டேன், படம் பண்ணியிருக்கிறேன். சின்ன சின்ன வேஷங்கள்ல இருநூத்தி நாற்பத்தி ஏழு படம் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். ஒரு ஐம்பத்தி நாலு சீரியலும் பண்ணியிருக்கிறேன். நடிச்சேன்னு சொன்னா நம்ம அடிக்கணும். ஆனா அவர் நூத்தி ஐம்பது படத்துல கதாநாயகனா நடிச்சார். முடிக்க சொல்லி லெட்டர் வந்துருப்பாரு, நான் சொன்னேன்ல வந்துட்டு சீக்கிரமா முடிங்க வீட்டுக்கு போங்கன்னு வந்து அப்படிதானே அதை சொல்லிருக்கல பார்த்தீங்களா. எங்களுக்கு சாப்பாடு பரிமாறினாரு. கடைசியாக தான் அவர் சாப்பிட்டார். ஸோ அவ்வளவு குவாலிட்டி உள்ள ஒரு மனிதர், மனிதநேய மிக்க தலைவர் கேப்டனு. அவர் கூட நான் வந்து அரசியலையும் சினிமாவிலையும் பயணம் பண்ணியிருக்கிறேன். யாருக்கும் கிடைக்காது, எனக்கு கிடைச்சது. ரெண்டு விஷயத்தில் நான் பயணம் பண்ணியிருக்கிறேன். ஒரு தடவை நான் முடிச்சுக்கிறேன் சார், டூ மினிட்ஸ்ல முடிச்சுக்கிறேன் சார். தலைவரை பற்றி பேச சொன்னீங்கன்னா நான் நாலு கணக்கில் பேசுவேன். ஒரே ஒரு விஷயம் முடிச்சுக்கிறேன். நான் ஒரு ரெண்டு படம் கலைஞர் கதவசனத்தில் எனக்கு வாய்ப்பு வந்து பொன்னர் சங்கர் அப்படின்னு ஒரு படம், Prashanth hero, double action, Thiagarajan sir அவங்க அப்பா வந்து டைரக்டர். அப்புறமா வந்து பெண் சிங்கம்னு ஒரு படம், ம், பாலி டைரக்டர், ஒருத்தர், உதயகிரண் ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்ட். அந்த ரெண்டு படத்துல எனக்கு வாய்ப்பு வந்தது. நான் போய் எங்க தலைவர்கிட்ட கேப்டன்கிட்ட கேட்கிறேன், கேப்டன் எனக்கு கலைஞர் கதைவசனத்துல ரெண்டு படம் நடிக்க வாய்ப்பு வந்திருக்கு, நான் போகலாமா வேண்டாமா? என்ன தெரியுமா சொன்னாரு? போகலாமா வேண்டாமான்னு கேட்குறீங்க, ஏங்க நாங்க வந்து மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து அவர் வசனத்தை சொல்லிதாங்க ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்கி நான் பட வாய்ப்பு வாங்கினேன். அவர் படத்துல போய் நடிக்கணுமா வேண்டாமான்னு கேக்குறீங்க, முதல்ல போய் நடிக்க, அரசியல் வேற தொழில் வேறன்னு சொன்ன தலைவர் எங்க தலைவர்.